வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செட்டிநாட்டில் ரொம்ப பாரம்பரியமாக செய்யக்கூடிய kummayam தான் செய்ய போகிறோம். இது அல்வாவை விட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். உளுந்து நல்லா செவக்கிற வரைக்கும், பொன்னிறமாகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். வறுக்கும்போது அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா வெளியில் நல்லா சீக்கிரமாக கலர் மாறிடும், ஆனால் உள்ளே வறுபட்டுருக்காது. அதனால் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு இந்த மாதிரி பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுருங்க. இதுக்கப்புறமா 1/4 கப் பாசிப்பருப்பு சேர்த்து அதையுமே நான் லோ ஃப்ளேமில் இந்தளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு அதையும் தனியாக கொட்டி ஆற விட்டுட்டேன். அதுக்கப்புறமா 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன். இதையுமே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு அரிசி நல்லா அந்த நமக்கு பொரி அரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பக்குவத்துக்கு வர வரைக்கும் வறுக்கணும். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அரிசியோட கலர்லாம் சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ அடுப்புலேருந்து இறக்கி இதையுமே அந்த இதோட ஒன்றா கொட்டி ஆற விட்டுருங்க. இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான வெள்ளைப்பாகு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் 1 கப் வெல்லம் சேர்த்துருக்கேன், 2 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். பாகு பதம்லாம் எதுவும் தேவை கிடையாது. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். நல்லா கொதிக்க விட்டு வெல்லம் நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வடிகட்டை வச்சு இந்த வெள்ளைப்பாகை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வெல்லத்தில் தான் செய்யணும்னு கிடையாது. நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கருப்பட்டி சேர்த்து பண்ணோன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்ககிட்ட கருப்பட்டி இருந்ததுன்னா அதை சேர்த்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் ஜீனி அந்த மாதிரி எதுவும் சேர்க்கக்கூடாது. வெல்லம், நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி, இது மூணுல ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசி, உளுந்து, பாசிப்பருப்பு நமக்கு நல்லா ஆறிடுச்சு. இதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு ஜல்லடையை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். கப்பி எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ ஒரு டைம் சலிச்சுட்டு மறுபடியும் அதில் கப்பி ஏதாவது இருந்தது அப்படின்னா இன்னொருக்க மிக்சியில் போட்டு நல்லா ஒரு தடவை திரிச்சிட்டு திருப்பியும் இந்த ஜல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்திங்கன்னா மாவு நல்லா இந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு ஃபைனாக கிடைக்கும். இப்போ இந்த மாவுலேருந்து 1 கப் மட்டும் எடுத்தால் போதும். 1 கப் எடுத்து அந்த கடாயில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த வெள்ளைப்பாகு இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. வெள்ளைப்பாகு நல்லா ஆறி இருக்கணும். நீங்கள் சூடோடு சேர்த்திங்க அப்படின்னா மாவு ஒரு மாதிரி கட்டி தட்டிரும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறமா சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இது சீக்கிரமாக உங்களுக்கு கெட்டியாகி வந்துடும். இந்த sweet பண்ணுறது ரொம்ப ஈஸி. இந்த மாவு மட்டும் உங்ககிட்ட ரெடியாக இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு ஒரு 20 நிமிஷத்தில் நீங்கள் பண்ணிடலாம். கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கட்டியாக ஆரம்பிக்கும். இந்த டைமில் அரை கப் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டி விட்டுட்டே வரணும். ஒரேடியாக நெய்யை சேர்த்துடக்கூடாது. இப்போ நான் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நான் கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கேன். கட்டி பட்டுச்சு அப்படின்னா அது ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் நெய் சேர்த்தோன்னே நல்லா கரண்டியை வச்சு கிளறி விட்டுட்டே இருக்கணும். உங்களுக்கு பார்க்குறக்கு இப்போ அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம நெய் சேர்த்து கிளற கிளற உங்களுக்கு அந்த கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இப்போ மறுபடியும் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். அதாவது அரை கப் நெய் கரெக்டாக இருக்கும், அதுக்கு மேலே சேர்க்காதீங்க, அப்புறம் இனிப்பு வந்து கம்மியான மாதிரி ஆயிரும். அரை கப் நெய்யை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் உங்களுக்கு நல்லா திரண்டு வரும். அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் திரண்டு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். இது நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். சாப்பிட்ற டைமில் எடுத்து சூடு பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த kummayam ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து என்ன மாதிரி ரெசிபிஸ் வேணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.